தாயே பராசக்தி, சகலரையும் காத்தருளும் சமயபுரத்து மாரியம்மா, கும்பிடுறதுக்காக ஏத்தி வச்ச குத்து விளக்கு குடியிருக்கிற வீட்டையே எரிச்ச மாதிரி நல்லதுக்காக போட்ட வேஷமே என் மகளுடைய வாழ்க்கையே நாசமாக்கிடுச்சம்மா. மனசரிய நாங்க ஒரு பாவமும் பண்ணலையே, எங்களுக்கு ஏன் இப்படி ஒரு சோதனையை கொடுத்த? நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து உன்னை நம்பினது தப்பா? சகலத்துக்கும் உன் பாதமே சரணாலயன்னு இருந்தது தப்பா? சொல்லுமா, சொல்லு.
ஏமா ஏன் அழற?
வேண்டியவங்களுக்கு வேண்டிய வரம் கொடுக்கிறவ எனக்கு மட்டும் வேதனையை கொடுத்துட்டாளே இந்த வேப்பலக்காரி. அந்த வேணத்தீரத்தாம்மா அழுதுகிட்டு இருக்கிற.
ஆமா, மத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற இவ உனக்கு மட்டும் ஏன் சங்கடத்தை கொடுக்கணும்?
அதாம்மா எனக்கும் புரியல.
இந்த கண்ணபுரத்தா காரணம் இல்லாம எதையும் செய்ய மாட்டா. ஏமா பட்ட துன்பத்தை பத்தி பேசுறியே, எப்பவாவது பட்ட கடனை பத்தி நினைச்சு பாத்திருக்கியா?
கடனா? நான் யார்கிட்டயும் எந்த கடனும் படலையம்மா.
இவகிட்ட கூடவா நீ கடன் படல? யோசிச்சு பாரு, ஏதாவது இருக்கும். இல்லைன்னா இவ உன்னை தண்டிப்பாளா?
ஆமா, 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் மத்தவங்களை போல பிறக்கிற குழந்தைய ஆடம்பரமா வளர்த்து அதுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு கண்குளிர பாக்கணுங்கிற ஆசையில கேட்கல. மலடிங்கிற பட்டம் போகணும், எனக்கும் தாயாகிற தகுதி உண்டுன்னு இந்த ஊர் அறியணும், அதுக்காகத்தான் கேக்குறேன். எனக்கு ஒரு குழந்தைய குடுமா. நீ குடுக்கிற குழந்தைய உன் கோயிலே கொண்டு வந்து காணிக்கையா செலுத்துற. எனக்கு குழந்தை பாக்கியத்தை குடுமா, குடு.
உன் குழந்தைய இந்த கோயிலுக்கு காணிக்க வைக்கிறேன்னு சொன்னியா இல்லையா?
ஆமா
காணிக்கையா ஆக்க வேண்டியவளுக்கு கல்யாணம் செய்யணும்னு ஆசைப்படுறியே, அது தப்பு தானே? இவகிட்ட வேண்டிக்கிட்டு அதை நிறைவேற்றலாம் விடுவாளா? வரத்தை கொடுக்கறதுல வள்ளல், ஆனா கடனை வசூலிக்கிறதுல ரொம்ப கரார்.
அம்மா, தாயாக முடியலையேங்கிற வேதனையில நான் என்ன மறந்து அப்படி வேண்டிக்கிட்டது உண்மைதான். ஆனா மனசறிஞ்சு பெத்த மகளுடைய வாழ்க்கைய பாலைவனமாக்க ஒரு தாய் மனசு எப்படிமா சம்மதிக்கும்?
அதுக்கே வேண்டிக்கிட்ட? காரியம் ஆகணும்னா கடவுள்கிட்ட வந்து அழறது, கேட்டது கிடைச்சிட்டா சொன்னதை மறந்துறது, அப்படிதானே?
அப்படி இல்லம்மா.
பின்ன எப்படி? பாவம் உன்னை எல்லாரும் மலடி மலடின்னு மனநோக பேசுறாங்கன்னு இறக்கப்பட்டு இந்த மகமாயி உன் வயித்துல வந்து பிறந்தா. நீ என்னடானா அந்த மாரியம்மனைய மணமேடை கொண்டு போக துணிஞ்சிட்ட.
ஒழுங்கா வேண்டிட்டபடி காயத்ரி கொண்டு வந்து கோயில விட்டுட்டு போ. அதான் நீ அவளுக்கு செய்யக்கூடிய புண்ணிய கைங்கரியம்.
அம்மா, அருள் வந்தா மாதிரி அத்தனை விஷயத்தையும் சொல்றிய, உனக்கு எப்படிமா இதெல்லாம் தெரியும்?
எனக்கு தெரியாம இந்த உலகத்துல ஒரு திரும்பவும் செய்ய முடியாது. நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறது அத்தனைக்கும் காரணமானவள் நான் தான்.
நீ அம்மா, அம்மா, குழந்தை வடிவத்துல வந்து என் குற்றத்தை உணர்த்தின தயாபரி நீதானா? உன் அருள் வடிவத்தை காண நான் 1000 புண்ணியம் பண்ணிருக்கணும் தாயே. அம்மா, கொடுத்த வாக்கு மறந்த இந்த பாவிய மன்னிச்சிடுமா. இந்த நிமிஷமே போறேன், காயத்ரிய கொண்டு வந்து உன் சன்னிதானத்துல சேர்த்துருவேன், இது உறுதி. காயத்ரி, என்னம்மா? வா என்னோட. அம்மா, என் கர்ப்பத்துல இருந்த இவளும் கர்ப்ப கிரகத்துல இருக்கிற நீயும் வேற வேற இல்ல. ஓ அவதாரம் தான் இவ, இவளுக்கு மூலாதாரம் தான் நீ. சூரிய சந்திர சாட்சிய தேவர் மூவர் அறிய அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்ட என் மகளை நான் உன் கோயிலுக்கு காணிக்கையாக்க தீர்மானிச்சிட்டம்மா, தீர்மானிச்சிட்டேன். காயத்ரி, இனி உனக்கு சர்வமும் இந்த சன்னிதானம் தான். உனக்கு ஒரு வீடு இருக்கு, தாய் தந்தை இருக்காங்கிறத இந்த நிமிஷத்தோட மறந்துடு. வா என்னோட. மகமாயி.
சந்நிதியின் உள்ளிருக்கும் சமயபுர ஆத்தாளே, மண்டபத்தில் வந்தமர்ந்து மக்களைத்தான் காத்தாளே, தாயாக இருப்பவளே தாய் வயத்தில் பிறந்தாளே, பெண்மலரா பிறப்பெடுத்து கண்மலரை திறந்தாளே. சமயபுரா தானி சகலத்துக்கும் சாட்சி. உன் சந்நிதிய பார்த்தா ரெண்டு கண் கொள்ளாத காட்சி. சமயபுரா தானி சகலத்துக்கும் சாட்சி. உன் சந்நிதிய பார்த்தா ரெண்டு கண் கொள்ளாத காட்சி. சமயபுரா நீ சகலத்துக்கும் சாட்சி. ஆத்தாள பார்த்திடத்தான் ஆயிரமா கூடும். சன அலையா மோதிக்கிட்டு அருள் வந்து ஆடும். ஆத்தாள பார்த்திடத்தான் ஆயிரமா கூடும். சன அலையா மோதிக்கிட்டு அருள் வந்து ஆடும். பம்ப சத்தம் கேட்கையிலே புல்லரிக்கும் உடம்பு, நல்ல உடுக்க சத்தம் கேட்கையிலே வெட வெடக்கும் நரம்பு. பம்ப சத்தம் கேட்கையிலே புல்லரிக்கும் உடம்பு, நல்ல உடுக்க சத்தம் கேட்கையிலே வெட வெடக்கும் நரம்பு. சமயபுர ஆத்தா, நீ சகலத்துக்கும் சாட்சி. அம்மா என் தாயேன்னு கையேந்தி கேட்டா யாருக்கும் இல்லேன்னு அவ சொல்ல மாட்டா. நீ சொன்ன வாக்குக்கு மரியாதை கொடுப்பா, அத நீயும் மறந்தாக்கா அனலாக கொதிப்பா. பலகாலம் பொறுப்பா சும்மாவே இருப்பா, பலகாலம் பொறுப்பா சும்மாவே இருப்பா. சந்தர்ப்பம் வரும்போது சொல்லாம முடிப்பா. பலகாலம் பொறுப்பா சும்மாவே இருப்பா, சந்தர்ப்பம் வரும்போது சொல்லாம முடிப்பா. சமயபுர ஆத்தா, நீ சகலத்துக்கும் சாட்சி. உன் சந்நிதிய பார்த்தா ரெண்டு கண் கொள்ளாத காட்சி.
வெள்ளியிலே கண்ணு செஞ்சு உண்டியலில் போட்டா பூவிழித்திருக்கும் விழிகளுக்கும் வெளிச்சம் வந்து தெரியும். வெள்ளியிலே கண்ணு செஞ்சு உண்டியலில் போட்டா பூவிழித்திருக்கும் விழிகளுக்கும் வெளிச்சம் வந்து தெரியும். தப்பு செஞ்ச சன்மமெல்லாம் உப்பு வாங்கி போட்டா செஞ்ச தப்புகளும் பாவங்களும் உப்பு போல கரையும். தப்பு செஞ்ச சன்மமெல்லாம் உப்பு வாங்கி போட்டா செஞ்ச தப்புகளும் பாவங்களும் உப்பு போல கரையும். சமயபுராத்தா நீ சகலத்துக்கும் சாட்சி. சமயபுராத்தா நீ சகலத்துக்கும் சாட்சி.
ஆனா பாவிகளா, ஒரு வீட்டுல தொங்கப்படாதே பூட்டு, உடனே விரிச்சிருவீங்களே சீட்டு.
பல்லவரே உட்கார், ஒரு கை குறையுது.
அதுக்காக என் கையே கேக்குறியா? நான் கொடுக்க மாட்டேன். நான் கல்யாண பத்திரிக்கை கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன்.
பல்லவரே, இந்த வயசுலயா?
முண்டம் எனக்கு இல்லடா, என் மகனுக்கு கல்யாணம்.
பொண்ணு எந்த ஊரு?
நாமகிரிப்பேட்டை.
பல்லவரே, கல்யாணத்துல ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம் எல்லாம் உண்டா?
ஏன் ரெக்கார்ட் டான்ஸ் நடத்துவோமே. ஏயா அவர் மகளை கல்யாணம் நடத்துறாரா இல்ல மாரியாத்தா கோயிலுக்கு திருவிழா நடத்துறாரா?
இல்ல மஞ்சள் பாட்டி ஆடு விட போறாரா? அது இல்லப்பா, நான் சின்ன வயசுல புலி வேஷம் கட்டினது. இவர் மக வீட்டு கல்யாணத்துல வேஷம் கட்டி அப்படி ஒரு ரெண்டு ஆட்டம் ஆடலாமேனுதான்.
புலி வேஷமா? நீயா?
என்ன என்னையா சிரிக்கிற? நானும் சின்ன வயசுல புலி வேஷம் கட்டி கரிஞ்செடுத்த கண்ணாயிரம்னு பேர் எடுத்து வந்தான். என்ன பண்றது, என் கஷ்டகாலம். டிங்கி ஜுரம் வந்து வங்கி அடிச்ச மாதிரி ஆயிட்டேன்.
யோ, கண்ணீரை விட்டு இருக்கிற உடம்பைய கரைச்சுக்கிறாத.
சரி சரி, இந்தாங்க, எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்கலாம்னு வந்திருக்கிறேன். வேணாம், ஒண்ணு போதும், இதையே எல்லாரும் பாத்துக்குங்க. கல்யாணத்துக்கு அவசியம் எல்லாரும் வரணும், மொய் எழுதணும்.
வல்லவரே, ஒரு 10 ரூபா கைமாத்தா கொடுங்க, மொய்யோட சேர்த்து எழுதிடுறேன்.
அப்ப சாப்பாடை வீட்டுல நீயே கொண்டாந்துறிய? கஜேந்திரா, ஞாபகப்படுத்துறியா? உனக்கும் பத்திரிக்கை உண்டுப்பா. கஜேந்திரா, என் மகன் கல்யாணத்துக்கு நீ அவசியம் வரணும். கல்யாணத்துக்கு வந்தா மட்டும் பத்தாது, எல்லாருக்கும் பன்னீர் தெளிச்சு நீ தான் வரவேற்கணும். இந்தா இந்தா வாங்கிக்கடா. வரியா வரியான்னு? சரி.
வாங்க வாங்க, ஊர்ல ஒரு கல்யாணம் விட மாட்டீங்களே. அதே அதே வாங்க. சின்ன விட கூட்டிட்டு வரலையா?
அவதாங்க இவ.
இதானா? வா வா.
குடம் பெருசா இருக்க, பன்னீர் கொஞ்சம் அதிகமாவே தெளிக்கலாம், தப்பு இல்ல.
வாங்க வாங்க வாங்க. கஜேந்திரா, நல்லா பன்னீர் தெளி, இன்னைக்காவது குளிச்சா மாதிரி இருக்கட்டும்.
யோ பல்லவராயரே, அருமையான ஏற்பாடியா.
என்ன சொம்பா?
இல்ல குடம்.
கொடமா?
சொம்பு இந்த மூஞ்சிக்கு கொஞ்சமா தெளிச்சா போதும்.
யோ, என்னையா கல்யாண வீட்டுல வந்து குலுக்குற உண்டியல?
மொய் எழுத போறேன்.
ஆஹா, இது என்ன குடமா?
சொம்பு.
உன் சக்திக்கு இதுவே பெருசுதான். போ.
இவன் வெறும் பய, இவனுக்கு என்ன வரவேற்பு?
பன்னீரா? தெளி தெளி தெளி. மண்டை காலியா தான் இருக்கு. என்ன பல்லவரே, எல்லாருக்கும் பன்னீர் தெளிக்குது, எனக்கு தெளிக்க மாட்டேங்குது.
மொய் எழுத கை நிறைய ஏதாவது கொண்டாடணும். வெறுங்கையோட வந்த வெறுப்புல திரும்பிடுச்சு. இந்த பாரு, உள்ள போய் ஒரு மணி நேரம் பரிமாறிட்டு கடைசி பந்தியில மூலையில குந்திக்க போ.
பன்னீர் கிடக்கட்டும், இந்த கல்கண்டாவது எடுத்துக்கிறேன். என்ன முடுங்குற?